அனைவருக்கும் வணக்கம். Ashada Navratri என்கின்ற வாராகி நவராத்திரியின் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் நாட்குண்டான வழிபாடுகளும் அன்று செய்ய வேண்டிய அர்ச்சனை மற்றும் நெய்வேத்தியங்கள் பற்றியும், பத்தாம் நாள் அன்று வாராகி அம்மாவுக்கு கலசம் பிரிக்கும் முறை எவ்வாறு அப்படின்றது பற்றியும் இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். வாராகி தேவி தூய அன்புக்கு கட்டுப்படுபவள். தன் பக்தனை எப்போதும் சூழ்ந்து நின்று காப்பாள். அதனால்தான் வாராகியவ பக்திக்கு வசப்படக்கூடிய தாய் அப்படின்றது சொல்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வீழ்த்தக்கூடியது எது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு பாத்தீங்கன்னா பகைதாங்க. பகையிலே ரெண்டு விதமான பகை இருக்கு. ஒன்று உட்பகை, இன்னொன்னு வெளிப்பகை. உட்பகைனா என்ன, வெளிப்பகைனா என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, வெளிப்பகைன்றது நம் மீது உண்டான வெறுப்பு, பொறாமை, கோபம், இந்த இது மாதிரி இருப்பவங்களை நம்ம வெளிப்பகை கொண்டவங்க அப்படின்றது சொல்றோம். இதே உட்பகைன்றது நமக்குள்ளே இருக்கும் காமம், குரோதம், லோபம், மோகம், இதெல்லாம் நம்ம உட்பகைன்னு சொல்றோம். இந்த உட்பகையும் சரி வெளிப்பகையும் சரி அனைத்துமே முறியடித்து அழித்து ஒழிப்பவள் கூடியவள் தான் வாராகி தேவி. வாராகி அம்மா உலக்கை, கலப்பை, வாள் என பல பல ஆயுதங்களை தாங்கி வரும் வாராகியே எல்லையற்ற வல்லமை பெற்றவளாகவே இருக்கிறார். அதனால்தான் அவருடைய திருவடியை நாம் பணிந்து கொண்டா நம்மளுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்றது சொல்லப்படுகிறது. வாராகி தேவிய இந்த நவராத்திரியில நம்ம முழு சரணாகதியை அடைந்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை ஒரு கவலையற்ற வாழ்க்கையாகவும் வறுமையற்ற நிலையாகவும் நம்மளுக்கு எப்போதும் ஒரு கோபுர உச்சிக்கு செல்லக்கூடிய வாழ்க்கையாகவே மாறும். இந்த நவராத்திரியில நம்ம முழு வாராகி பக்தனா மாறிட்டோம்னா நம்ம மீது யாருன்னா கோபம் கொண்டாலும் சரி, நமக்கு ஏவல் பில்லி யாரு செய்தாலும் சரி, அவங்கள தன் கரம் கொண்டு அழிப்பா வாராகி தாய். வாராகி தேவியினுடைய சினம் எல்லையற்று பெருகும்ன்றது ஒரு கூற்றாகவே இருக்கிறது. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில மரணம்ன்றது எப்போதும் அது தவிர்க்க முடியாத ஒரு அம்சம். அதே அந்த மரணமே நமக்கு ஒரு சிலருக்கு துர்மரணமாக ஏற்படுகிறது. இந்த துர்மரணங்களை நாம் தவிர்க்கணும்னா ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வாராகி தேவியை காலை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். வாராகியை முழு நம்பிக்கையோடு நம்ம வழிபடணும். வாராகி பக்தர்களாகவே நம்ம மாறிடணும். அப்படி எவர் ஒருவர் இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை ஒரு சொர்க்கமான வாழ்க்கையாகவே மாறிடும். என்னுடைய மனம் எப்போதும் வாராகியே நினைக்கிறது. என்னுடைய வாய் எப்போதும் வாராகி பத்தியே பாடுகிறது. அதே போல என்னுடைய உடலும் எப்போதும் வாராகியை பணிந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்டு இருக்கிறவங்களுக்கு வாராகியுடைய அருள் எப்போதும் நிறைந்திருக்கும். அவங்களுக்கு எவராலும் தீங்கு ஏற்படவே ஏற்படாது. நம்ம அழகா வாராகியை வணங்கும் போது அம்மா அழுங்காமல் நம் மனதில குடியேறுவாங்க. அன்போடு நம் மனதில நிறைந்து நம்மளுக்கு எல்லா செல்வத்தையும் சகலத்தையும் அளிப்பாங்க. இப்போ வாராகி அம்மாவுடைய அருள் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஏழாம் நாள்ல நம்ம என்ன வழிபாடு செய்யணும், எட்டாம் நாள் ஒன்பதாம் நாள் என்னென்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றது ஒண்ணுன்னா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஏழாம் நாள்ல வந்து வெள்ளிக்கிழமை வந்துக்கிறது. அதுவும் அன்னைக்கு ஆணி உத்திரம், ஆணி உத்திரம் மற்றும் வளர்பிறை சஷ்டி ரெண்டு சிறப்பும் வந்திருக்கு. ஆணி உத்திரத்தன்று சிவ ஆலயங்களுக்கு நம்ம ஒரு பொருளை தானமா கொடுக்கணும். அது என்ன வழிபாடு செய்யணுன்றது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. அந்த அற்புதமான நன்னாளில வெள்ளிக்கிழமை காலையில வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்து வந்து ரொம்ப சிறப்பானது. மூன்று தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் அந்த நாள் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கு. காலையில ஒரு பானகம் வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். மாலை வேளையில நம்ம என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அம்மா பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றிடுங்க. பஞ்ச விளக்குகள் ஏற்றி அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு எலுமிச்சை சாதம் வைத்து அம்மா வழிபடணும். வெள்ளிக்கிழமையில வேப்பிலை கொண்டு நீங்க அர்ச்சனை செய்யணும். என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஐம் க்லாம் உத்ராய நமக, ஓம் ஐம் க்லாம் உத்ராய நமக. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை சொல்லி அந்த வேப்பிலை கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யுங்க. வேப்பிலை என்றது தீயவையை அழித்து நல்வையை கொண்டு வரக்கூடியது. அதனால அந்த வேப்பிலை ரொம்ப பரிசுத்தமானது. அதனால அந்த வேப்பிலையை அம்மாவுக்கு இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம அர்ச்சனை செய்யும் போது நம் வீட்டில் இருக்கும் கெட்டது, எதிர்மறை சக்திகள் எல்லாமே விலகிடும். நோய்கள் எல்லாம் அற்று நாம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். அதனால இந்த வேப்பிலை கொண்டு அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யுங்க. அடுத்து எட்டாம் நாளுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, எட்டாம் நாள் காலையில அதே போல ஒரு பானகம் வைத்து அம்மாவுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. இரவு என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, எட்டாம் நாள் வந்து சனிக்கிழமை வந்திருக்கு. அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி தொடங்குது. இப்போ அஷ்டமி எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை மதியம் ரெண்டு மணி பதினாலு நிமிடங்கள் அஷ்டமி தொடங்கி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணிக்கு அஷ்டமி முடிகிறது. பஞ்சமி திதியில வழிபட்ட தவறியவர்கள் இந்த அஷ்டமி திதியில வழிபாடு செய்தா கூட இந்த ஒன்பது நாள் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அஷ்டமி திதியில எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சனிக்கிழமை மதியம் தான் அஷ்டமி பிறகுது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்க அஷ்டமியா வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இப்போ ஞாயிற்றுக்கிழமையில நீங்க கலசம் வைத்து வழிபாடு செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் போட்டோ வைத்து வழிபாடு செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமா இருக்கோ அதை நீங்க எந்த பழக்கம் உங்களுக்கு தகுந்தாற் போல் இருக்கோ அதை நீங்க செஞ்சுக்குங்க. இப்போ எட்டாம் நாளானுக்குన్న வழிபாடை பார்க்கலாம். காலையில நீங்க பானகம் வைத்து வழிபாடு செஞ்சுக்குங்க. இரவு வேளையில வாராகி அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுட்டு பஞ்ச விளக்குகள் ஏற்றிடுங்க. பஞ்ச விளக்கு ஏற்றிட்ட பிறகு என்ன நெய்வேத்தியமா வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை எள்ளு சாதம் நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். இப்போ என்ன பொருள் கொண்டு அர்ச்சனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நீங்க குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்யணும். இப்போ குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்யும் போது என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஓம் ஐம் க்லாம் அஸ்வரூடாய நமக, ஓம் ஐம் க்ளாம் அஸ்வரூடாய நமக, ஓம் ஐம் க்ளாம் அஸ்வரூடாய நமக. இந்த மந்திரத்தை குங்குமம் கொண்டு நீங்க நூத்தி எட்டு முறை அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யணும். இப்போ அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ அந்த குங்குமத்தை சேகரித்து வைத்து நீங்க வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்க கூட டெய்லி வச்சுட்டு வந்துடலாம். இல்லை குழந்தைங்களுக்கு உங்க கணவர்களுக்கும் நீங்க தினமும் வச்சு விடலாம். இது வைக்கிறது மூலமாக உங்க கணவருடைய ஆயுள் பலம் நீடிக்கும். நீங்க எப்போதும் தீர்க்க சுமங்கலியா இருக்க வேண்டிய வரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் நாளுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒன்பதாம் தேதி அஷ்டமி இருக்கிறதுனால நீங்க கலசம் வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா காலையிலே கலசம் வச்சிடுங்க. ஏன்னா மாலை நாலரை மணிக்கே அஷ்டமி முடிஞ்சிருது. அதனால நீங்க காலையிலேயே நீங்க கலசம் வைத்து வழிபாடு செஞ்சுக்குங்க. அம்மாவுடைய போட்டோ எல்லாம் சுத்தம் செஞ்சு அலங்காரம் செஞ்சுக்குங்க. கலசம் வைக்கிறதுனாலும் கலசம் எவ்வாறு வைக்கிறது அப்படின்றது ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதுவும் பார்த்து அந்த கலசத்தை சரியான முறையில வைங்க. காலையில எளிமையான பூஜை செஞ்சுட்ட பிறகு மாலை வேளையில என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு விதமான பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு பஞ்ச விளக்குகள் ஏற்றிடுங்க. பஞ்ச விளக்கு ஏற்றிட்டு அன்று அஷ்டமி திதியினால நீங்க தேங்காய் தீப வழிபாடு செய்தாலும் பரவாயில்ல, தேங்காய் தீப வழிபாடு செய்யலனாலும் பரவாயில்ல. ரொம்ப கடன்ல இருக்கிறவங்க கட்டாயம் அந்த அஷ்டமி திதியில தேங்காய் தீப வழிபாடு செய்யுங்க. தேங்காய் தீபோடு சேர்த்து இன்னொரு வழிபாடும் செய்யலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிவப்பு துணியில வெண்கடுகு கட்டிட்டு அது ஒரு நல்லெண்ணெய் ஊத்தி சிவப்பு திரி போட்டு இந்த வெண்கடுகு அந்த விளக்குல வைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபட்டா கூட நீங்க இழந்த சொத்துக்களை மீட்கலாம். உங்க வீட்டுல இருக்கும் பண கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி அடையும். கெட்டது எதனா இருந்தா கூட விலகிடும். அதனால இந்த வழிபாடு கூட நீங்க செய்யலாம். ஒண்ணு தேங்காய் தீப வழிபாடு செய்யுங்க. அது செய்ய முடியாதவங்க இப்ப நான் இன்னொன்னு சொன்ன பாருங்க, அந்த வழிபாடு நீங்க செய்து பாருங்க. இப்ப அடுத்த அன்று என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஒன்பதாம் நாள்னால நீங்க வடை பாயாசம் என்று சக்கரை பொங்கல் என விதவிதமா கூட நீங்க அம்மாவுக்கு செஞ்சு வைக்கலாம். இல்ல ஸ்வீட்டு கூட வாங்கிட்டு வந்து வைக்கலாம். உங்களால எது முடியுமோ அதை நீங்க ஒன்பதாம் நாள்ல லாஸ்ட் நாள்னா நீங்க அதை செய்யலாம். அன்று என்ன அர்ச்சனை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் கொண்டு நீங்க அர்ச்சனை செய்யணும். மஞ்சளை கையில எடுத்துக்கொண்டு இப்ப நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யணும். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளாம் வயாகர ரூடாய நமக, ஓம் ஐம் க்ளாம் வயாகர ரூடாய நமக அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. அந்த மஞ்சளும் நீங்க சேகரித்து தினமும் நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு வந்தா கூட உங்க வாழ்க்கையில சௌபாகியங்களும் எப்போதும் நிறைந்திருக்கும். வாழ்க்கையில செல்வம்ன்றது அழியாத செல்வம் போல எப்போ நிலைத்திருக்கும். உங்களுடைய முகம் வந்து எப்பவும் ஒரு வசீகரம் தோற்றம் போலவே மின்னும். அதனால அந்த மஞ்சளை சேகரித்து வச்சு தினமும் நீங்க பெண்கள் அது குளித்துட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும். இப்போ கலசம் பிரிக்கும் முறை எவ்வாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இப்போ ஒன்பது நாளா நீங்க கலசம் இது மாதிரி வச்சிருப்பீங்க. இப்போ எவ்வாறு பிரிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு நெய்வேத்தியம் ஒரு பால் வச்சிருங்க, அப்புறம் பானகம் வச்சிருங்க. இது ரெண்டு பொருளே போதும். இப்போ அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிடுங்க. ஆர்த்தி காட்டி முடிச்சிட்ட பிறகு அந்த ஆர்த்தி குளரான பிறகு அம்மாவை இப்படி முன்னோக்கி இழுத்துட்டு வாங்க.
இப்படி முன்னோக்கி இழுத்துட்டு வந்த பிறகு இப்போ அம்மாவுக்கு பூக்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த பூக்கள் எல்லாம் முதல்ல எடுத்துருங்க. பூக்கள் எல்லாம் எடுத்து முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நகைலாம் நம்ம போட்டிருப்போம், இந்த நகைலாம் கூட எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ இந்த தேங்காவை அப்படியே அழகா தூக்கிடுங்க. தூக்கி ஒரு கீழே வைக்கக்கூடாது, ஒரு தட்டுல தான் வைக்கணும். தட்டுல வச்சிட்ட பிறகு இப்போ இந்த கலசத்துல இருக்கிற தண்ணி, அந்த தண்ணியை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் தெளிச்சிடுங்க. இப்போ அந்த த தண்ணியில நம்ம ஒன்பது விதமான பொருள் போட்டோம். அதுல எலுமிச்சை பழமும் ஜாதிக்காய் மட்டும் எடுத்து தனியா வச்சிருங்க. மீதி பொருள் எல்லாம் வாசனை நிறைந்த பொருட்கள் தான், அது அப்படியே அதுல ஊறிட்டு இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. முக்கியமா உங்க பீரோண்ட தெளிச்சு விடுங்க. ஏன்னா அங்கதான் கெட்ட சக்தி அதிகமா இருக்கும். அதனால அங்க தெளிச்சு விட்டீங்கன்னா நேர்மறை ஆற்றல் உருவாகும். ஏன்னா அம்மா ஒன்பது நாளும் அந்த கலச நீர்ல இறங்கிட்டு இருப்பா. அதனால இந்த தண்ணியை நீ வீடு முழுவதும் தெளிக்கும் போது உங்க வீட்டுல இருக்கிற கெட்ட சக்திகள்லாம் விலகி உங்க வீட்டுல நேர்மறை ஆற்றல் எப்போதும் நிறைந்திருக்கும். அதனால அந்த தண்ணியில தெளிச்சு முடிச்சிட்ட பிறகு மிச்சம் எதனா இருந்துச்சுன்னா அதை நீங்க செடியில ஊத்திடுங்க. இல்லைன்னா துளசி செடி வச்சுன்னு இருந்தாலும் துளசி செடியில ஊத்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாவிலை மற்றும் வேப்பிலையை கூட நீங்க துளசி செடியில போட்டுடலாம், இல்லைன்னா வேற செடி மேல கூட கீழே போட்டுடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த தேங்காவை நீங்க நல்லா சுத்தமா வாஷ் பண்ணிட்டு நீங்க சமையலுக்கு எதனா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசியை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த அரிசியை நீங்க சர்க்கரை பொங்கல் செஞ்சு உங்க பக்கம் அக்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்க பிரசாதமா அந்த சர்க்கரை பொங்கலை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு நீங்க நவதானியம் வச்சிருப்பீங்க, அந்த நவதானியத்தை நீங்க பறவைகளுக்கு நீங்க உணவா கொடுத்துருங்க. இது மாதிரி நீங்க செய்யறது மூலமாக உங்க வீட்டுல வாராகி அம்மாவுடைய அருள் எப்போதும் நிறைந்திருக்கும். அம்மாவுக்கு இந்த ஒன்பது நாள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஆஹ் எங்களுக்கு இந்த விரதத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி விநாயகருக்கு நன்றியை செலுத்திட்டு விநாயகரையும் குலதெய்வ தண்ணியை நீங்க செடிகளோடு ஊத்திடுங்க. விநாயகரை மஞ்சளா வச்சிருந்தா அந்த மஞ்சளை கூட நீங்க அந்த கலச நீர்ல கலைச்சு நீங்க செடிங்களுக்கு ஊத்திடுங்க. இல்ல விக்கிரகமா வச்சிருந்தாலும் எடுத்து மேல வச்சிடுங்க. அம்மாவுக்கு சுமங்கலி பொருள் வச்சிருப்பீங்க, இதை நீங்க அந்த வழியில நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து குங்கும மஞ்சள் நீங்க அர்ச்சனை பண்ணி வச்சிருப்பீங்க, அதை நீங்க நெய்வேத்தியமா கொடுத்தா கூட உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அது மாதிரி நீங்க செஞ்சுக்குங்க. பத்தாவது நாள் இது மாதிரிதான் இந்த வழிபாடு செய்யணும். அம்மாவை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு எங்க வாழ்க்கையில எந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டி நீங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். அன்று நீங்க உணவு செஞ்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். இப்போ அம்மாவுடைய அருள் எல்லாருக்கும் நிறையட்டும். இந்த பதிவு இதோடு முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.